இஸ்லாமிய இல்லறத்துல வந்து பெண்கள் வீட்டில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பெண்கள் வெளியில எப்படி நடந்து, வெளியே போறதுன்னு ஒரு பிரச்சனை இருக்குல்ல, அந்த அந்த விஷயங்களுக்கு Islam ஒரு ஒழுங்குமுறை வைத்திருக்கிறது. பெண்களுடைய குடும்பத்தில் நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும், இதை வைத்துதான் இஸ்லாமிய குடும்பம் என்று தீர்மானிக்கப்படும். ஒரு பெண்ணு வந்து எப்ப பார்த்தாலும் ஊர் சுத்திட்டே இருக்கான்னு வைங்க, வேலைக்கு போகல, சரி வேலைக்கு போகலன்னா ஊர் சுத்தலாமா, எது எதுக்கெல்லாம் ஒரு பெண் வெளியே போகலாம், வீட்டுக்குள்ள இருந்தாலும் என்னென்ன மாதிரிலாம் இருக்கலாம். நிறைய பேர் இந்த Islam Thowheed வந்த பிறகு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, புருஷன் தான் சோறுலாம் தர்ற கடமை இருக்கு, இப்ப புருஷனுக்கு மட்டும் தான் சேவை செய்வோம், மாமனாரை கவனிக்கிறவங்களுக்கு அவசியம் இல்லை, மாமியாரை கவனிக்கிறவங்களுக்கு கடமையா, எங்களுக்கு இவர் மட்டும் தானே புருஷன் என்றெல்லாம் பேசக்கூடிய அளவுக்குலாம் என்ன செய்யுது இன்னைக்கு பெண்கள் வந்து இந்த இல்லறத்தினுடைய அர்த்தம் விளங்கி கொள்ளாமல் இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப நம்ம அடுத்து விளங்கிக் கொள்ள வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, பெண்கள் வெளியே செல்வது, உள்ளுக்குள்ளே இருக்கிறது, இந்த ரெண்டுலையும் எப்படி அவர்கள் இருந்து கொள்ள வேண்டும். பெண்கள் வெளியே செல்லலாமா, செல்றதா இருந்தா எதுக்கெல்லாம் செல்லலாம், எதுக்கெல்லாம் செல்லக்கூடாது என்பதற்கெல்லாம் Islam த்தில் என்ன இருக்குது, அதுக்கு ஒரு நெறிமுறை இருக்கிறது. என்ன நெறிமுறை? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஒரு பெண்ணு வெளியே போகலாம். எப்போல்லாம் வெளியே போகலாம்? ஒரு சவுதா ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வுடைய மனைவி சவுதா இருக்கிறாங்க இல்லையா, அவங்க வந்து வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. என்ன இதுக்கு வெளியே போறாங்கன்னா, அந்த காலத்துல வந்து வீட்டுக்குள்ளேயே பாத்ரூம்லாம் கிடையாது. வெளியே போறதா இருந்தா அவுட் சைடு போறாங்கல்ல, பாத்ரூம் போறாங்கல்ல, பாத்ரூம் போறதா இருந்தா என்ன செய்வாங்க, இருட்டு வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்து, இன்னைக்கும் கூட அது மாதிரி கிராமங்கள்ல இருக்குது. இன்னைக்கு கூட நம்ம இந்தியாவுல கூட பல கிராமங்கள்ல என்ன செய்வாங்க, பெண்கள் வெளியே போறதா இருந்தா என்ன செய்வாங்க, வீட்டுக்குள்ள இருப்பாங்க, இருட்டு வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இருட்டின பிறகு என்ன செய்வாங்க, ஊருக்கு வெளியில அதுக்குன்னு காடு கடுகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி பகுதிகளுக்கு போய் என்ன செய்வாங்க, அவங்களுடைய இயற்கை தேவைகளை நிறைவேற்றிட்டு வருவாங்க. ஆண்கள் கூட அப்படித்தான் இருப்பாங்க. ஆண்கள் கொஞ்சம் பகல்லையும் போய்க்குவாங்க, அதான் வித்தியாசமே தவிர இது மாதிரி வீட்டுக்குள்ளேயே இந்த கழிப்பிட வசதி இல்லாத ஊர்கள் நிறைய இன்னைக்கு இருக்கிறது. அப்ப அந்த மாதிரி வந்து அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. அப்ப போய்கிட்டு இருக்கும் பொழுது என்ன ஆகுதுன்னு கேட்டா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சவுதாவை பாத்துறாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹு பார்த்துட்டு, சவுதாவே நீங்க யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு கூப்பிடுறாரு. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிய பேரை சொல்லி கூப்பிடுறாரு. என்ன செய்யறாங்க, இன்னக வல்லாஹி யா சவுதா மா துஹ்பீன அலைனா, சவுதாவே நீங்க சவுதா தான் எங்களுக்கு தெரியும், நீங்க எங்களை மறைக்க முடியாது. அவங்க வந்து இருட்டின பிறகு வெளியே போயிட்டு இருக்கிறாங்க. அதை வந்து என்ன செய்யறாரு இவரு, இதை ஒரு அவங்கள ரசூலுல்லாஹ்வுடைய மனைவியை பார்த்து கூப்பிட்டு பேரை சொல்லி கூப்பிட்டு, நீங்க வந்து யாருன்னு எங்களுக்கு தெரிகிறது அப்படிங்கிறார். இது ஒரு பெண்ணு வெளியே போகும்போது நீங்க யாருன்னு எங்களுக்கு தெரியும்னு கேட்டா கோவம் வருமா? சவுதார் அலி அல்லாஹ் சரியான கோவம் வந்து என்ன செய்யறாங்கன்னா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடனே திரும்பி வந்து, இந்த மாதிரி சம்பவம், நான் வெளியே போகும்போது சவுதாவே உன்னை யாருன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு உமர் கேட்டுவிட்டாரு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை சவுதார் அலி அல்லாஹ் மனைவி வந்து சொன்னோன்னே அப்படி யோசிச்சுட்டே இருந்து என்ன பண்றாங்க, அவங்களுக்கு அல்லாஹ்விடம் இருந்து ஒரு செய்தி வருது. வந்தவொடனே என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, கது அதினல்லாஹு லகுன்ன அன் தஹ்ருஜுன லி ஹவாயிஜி குன்ன, உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் வெளியே செல்வதற்கு அல்லாஹ் அனுமதித்திருக்கிறான். அவர் விரும்பின மாதிரிலாம் சொல்ல முடியாது, உமர் ரலியல்லாஹு விரும்பின மாதிரிலாம் நம்ம சட்டம் போட முடியாது. ரசூலுல்லாஹ் என்ன பண்ணிவிட்டாங்க, உங்களுடைய தேவைகள், தேவைன்னா எல்லாம் பொதுவான வார்த்தையை பயன்படுத்துறாங்க. தேவைன்னா கழிப்பிட வசதியும் தேவைதான். ஒரு கடை கண்ணில பக்கத்துல ஒரு ஜாமான் வாங்க வேண்டி இருக்கிறது, அதுக்காக வேண்டி வெளியே போய் வாங்கலாமான்னா தேவை தானே, தேவை இருக்கணும். சும்மா ஊர் சுத்துறதுக்குன்னு போறது இருக்குல்ல, அது இருக்கக்கூடாது. ஊர் சுத்துறதுக்குன்னு போறதா இருந்தா கணவரோட சேர்ந்தா போய் சுத்தணும். அது கணவருக்கு அந்த கடமையெல்லாம் பின்னாடி இருக்கு. கடமை எப்படி அழகான இல்ல நடத்தணும் என்பதுல அது கணவருக்கும் கடமை இருக்குது. பொழுதுபோக்குக்காக கூட்டிட்டு போறதெல்லாம் இருக்கிறது. இவங்களா போறதா இருந்தார்களே ஆனால் என்ன செய்யணும், அந்த மாதிரியான ஒரு தேவைகள் இருந்தால், அவசியமான விஷயங்களாக இருந்தால் அதுக்கு போகலாம். பள்ளிக்கூடத்துல பிள்ளைய கொண்டு விட வேண்டி இருக்குது, அது தேவை. பிள்ளை சின்ன பிள்ளை தானே அனுப்ப முடியுமா? அது யாருமே துணைக்கு இல்லை. ஆம்பளை இருந்தா ஆம்பளை கூட்டு போயிருவாங்க. ஆம்பளை இல்லைன்னா ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை கொண்டு என்ன செய்யலாம், பள்ளிக்கூடத்துல கொண்டு விட்டுட்டு வரலாம். அந்த பள்ளிக்கூடம் முடிஞ்சோன்னு பிள்ளைய கூட்டிட்டு வரலாம். கடையில போய் ஒரு ஜாமானை வாங்கிட்டு வரலாம். அது மாதிரியான ஒரு அவசியமான விஷயங்கள் இருக்குன்னு வைங்களேன். தேர்தலில் ஓட்டு போட போறாங்க, புருஷன் வெளிநாட்டுல இருப்பாரு, ஓட்டு போட போடுமா, அதெல்லாம் கேள்வி வரும்ல, அதெல்லாம் தேவை தானே. வாக்களித்தல் என்பது ஒரு தேவை, சமூக தேவை. அப்ப நான் சமூக பாதுகாப்புக்கு அது அவசியம், உரிமை. இந்த மாதிரியான தேவைகள் இருக்குமையானால், இந்த மார்க்கம் என்ன சொல்லுது, தேவைகள் இருக்குமையானால் பெண்கள் வெளியே செல்வதற்கு அல்லாஹ் அனுமதித்து விட்டான் என்று இந்த உமர் ரலியல்லாஹுடைய அந்த சீண்டலுக்கு பிறகு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் என்ற செய்தி புகாரியில 147வது Hadhees, 4795, 5237, 6240 இந்த நம்பர்கள்ல எல்லாம் இந்த சம்பவம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. அப்ப பெண்கள் வந்து வெளியே போறதே மட்டும் சில ஆட்கள் என்ன செய்வாங்க, வெளியே போக கூடாது. வெளியே என்ன, ஊருக்குள்ள, வெளியூர் அல்ல, வெளியூருக்கு தனி சட்டம் இருக்கிறது. வெளி ஊருக்குள்ள தேவைகள் இருக்குமே ஆனால் அதுக்கு வெளியே போறதுக்கு வந்து இதுக்கு பெண்களுக்கு உரிமை இருக்கிறது. அதை வந்து ஆண்கள் என்ன செய்யக்கூடாது, தடுக்கக்கூடாது. தேவை இருந்தால் காரணம் இருந்து போனார்களே ஆனால் அதெல்லாம் தப்பு கிடையாது. அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட போர்க்களத்துக்கு போகும்போது என்ன செய்வாங்க, பெண்களை எல்லாம் கூட்டிட்டு போவாங்க. பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா போருக்கு போயிருக்கிறாங்க, உம்மு ஹராம் அவங்க போருக்கு போயிருக்கிறாங்க, உம்மு அத்தியாங்கிறவங்க போருக்கு போயிருக்கிறாங்க. அது மாதிரி ரசூலுல்லாஹுடைய மனைவிமார்கள் போர்க்களத்துக்கு போயிருக்கிறாங்க. போய் என்ன பண்ணிருக்கிறாங்க, காயம்பட்ட வீரர்களை வந்து புடிச்சு தூக்கிட்டு வருவாங்க. பெண்களா சேர்ந்து பெண்களை சேர்ந்து யுத்தம் செய்ய முடியாது. ஆண்கள் இந்த வேலையை செஞ்சாங்கன்னா வீரர்களுக்கு பற்றாக்குறை ஏற்பட்டு போயிடும். இந்த வேலைக்கு ஆண்களை இறக்கி விட்டோம்னு சொன்னா களத்துல நின்று போராடக்கூடிய நம்பர் குறைஞ்சு போய்விடும். அதனால ரசூல் ஸல்லல்லாஹு என்ன பண்றாங்க, ஆண்கள் பூரா வந்து இதுலதான் நிக்கணும், இந்த ஆட்கள் விழுந்துட்டா அந்த வேலையில நீங்க பார்க்க கூடாது, அது லேடிஸ் பாத்துக்கிடுவாங்கன்னு சொல்லி மருந்து போடுறது, காயம்பட்டவங்களுக்கு தண்ணி கொடுக்கறது, தூக்கிட்டு போய் அப்புறப்படுத்துறது, பாடி அப்புறப்படுத்துறது, இந்த வேலைகள்லாம் யார் செய்வா, பெண்கள் செஞ்சிருக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு வேலைக்கு தானே போயிருக்கிறாங்க, இது ஒரு முக்கியமான பணி தானே, சமுதாயத்தை பாதுகாக்கக்கூடிய ஒரு பணி என்று வரும் பொழுது அதற்காக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பெண்களை எல்லாம் அழைத்து சென்றிருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தியை புகாரியில 324வது Hadhees, 980, 1652 இதுல எல்லாம் நம்ம பார்க்கிறோம். அதனால பெண்கள் வந்து எந்த ஒரு தேவை மார்க் அனுமதிக்கிற தேவைகளா இருக்குமே ஆனால் அந்த தேவைகளுக்காக என்ன செய்யலாம்? சினிமா பாக்குறவங்க வெளியே போறாங்க, அதெல்லாம் அனுமதிக்க கூடாது. தேவையான்னு கேட்கணும். புருஷன் எப்படி கண்காணிக்கணும்? வெளியே போறேன்னா என்ன தேவைக்கு நீ போற, அது தேவைதானான்னு பார்க்கணுமா இல்லையா? தேவையற்ற விஷயத்துக்கு போனாங்கன்னா கணவர் தடுக்கலாம், நீ போகக்கூடாது, இதுக்கெல்லாம் போகக்கூடாது, அங்க போறேன் இங்க போறேன். சில பேர் டெய்லி ஒரு பொம்பளை வேணும் பக்கத்துல உட்காந்து புறம் பேசிட்டே வருதுன்னு வைங்களேன், இது புருஷனுக்கு தெரிஞ்சா தடுக்கலாம். ஏன் டெய்லி போய் உட்காந்து புறம் பேசிட்டு வர, என்ன நன்மை இதுல? ஏதோ தேவைண்டா போ, ஒரு காரியம் நோக்கம் இருந்தா போ, எதுக்கு போய் பக்கத்து வீட்டுல உட்காந்துக்கிட்டு போற, இது ஒரு தேவையா, இது ஒரு லட்சியமா நமக்கு என்றெல்லாம் கேட்கலாம். அப்ப உங்க தேவையை சொல்லிட்டாங்கன்னு சொன்னா அந்த ரைத்து மார்க்கத்துல இருக்கிறதுனால கணவர் என்ன செய்யக்கூடாது, தடுக்க கூடாது. தேவைக்காக போனா என்ன செய்யணும், ஒத்துக்கொள்ள வேண்டும். அது ஒரு விஷயம் இருக்குது. ஆனா தேவைக்கு செல்லும் பொழுது அதுல சில ஒழுங்குகள் இருக்கிறது. தேவைக்கு வெளியே போகும் பொழுது போகக்கூடாது, ரொம்ப அதை ஈர்க்கிற மாதிரியான ஒரு ஆடை அணிந்து கொண்டு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இரண்டு கூட்டத்தினர்களை நரகவாசிகள், அவர்கள் இன்னும் நான் பார்க்கவே இல்லை, இனிமே தான் தோன்றுவார்கள்ங்கிறாங்க. இப்ப நம்ம வாழ்கிற காலத்துல அந்த மாதிரி ஆட்களை நான் பார்க்கவில்லை. ஆனால் எதிர்காலத்துல ரெண்டு கூட்டம் வருவாங்க, அவங்க நரகவாசிகளாக இருப்பார்கள். அவங்க யார் என்று கேட்டா, ஒரு சாரார் வந்து அக்கிரமக்கார ஆட்சியாளர்கள் பத்தி சொல்றாங்க. கையில சவுக்கை வைத்துக் கொண்டு மக்கள் அடிச்சு மிரட்டி உருட்டி இந்த மாதிரி சித்திரவதை பண்ணி கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு கூட்டம், அவங்களை இன்னும் நான் பார்க்கலன்ட்டாங்க. அது டாபிக் இல்ல. இன்னொன்னு என்ன, சில பெண்கள் இருக்கிறார்கள், காசியாத்துன் ஆரியாத்துன், ஆடை அணிந்தும் நிர்வாணமாக இருப்பார்கள். ஆடை அணிஞ்சிருப்பாங்க ஆனா நிர்வாணமாக இருப்பார்கள் அப்படிங்கிறாங்க. இது என்ன, இவங்க நரகவாசிகளாம். ஆடை அணிந்து நிர்வாணம்டா என்ன? ஆடை அணிந்து நிர்வாணத்துக்கு பல அர்த்தம் இருக்கிறது. ஆடை வந்து கண்ணாடி மாதிரி அணிஞ்சாங்கன்னு வைங்க, கண்ணாடி மாதிரி அணிஞ்சா அவங்களுடைய உள்ள உள்ள எதை மறைக்கணுமோ அதெல்லாம் தெரியும். அந்த மாதிரியா தெரியக்கூடிய வகையில் ஆடை அணிந்தார்களே ஆனால் அது தெரியும்னா என்னது, எதெல்லாம் தெரியக்கூடாது, இது தெரிஞ்சாலும் அது தெரியக்கூடாது தானே. தெரியறேன்னு என்ன விளங்கிடக்கூடாது, முகம் கையை தவிர மற்ற பகுதியில் தெரிஞ்சுன்னு சொன்னா அவங்க ஆடை அணியலன்னு அர்த்தம். அப்ப ஆடை சேலை அணிஞ்சு வெளியே போறாங்கன்னு வைங்க, இது ஒரு ஆடையா? வெளியே போவதற்குரிய ஆடையா சேலை என்பது? சேலை என்பது வெளியே போவதற்குரிய ஆடையே கிடையாது. ஏன் சேலை அணிஞ்சாங்கன்னு சொன்னா கண்டிப்பா என்ன செய்யும், இடுப்பு நல்லா தெரியும், கழுத்து நல்லா தெரியும், முதுகுல அது முதுகு தெரியும். தெரியாட்டா கூட என்ன செய்வாங்க, ஓட்டெல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க தெரியுதுக்காக வேண்டி, ஜன்னல்லாம் போட்டு வச்சிருப்பாங்கல்ல. அப்ப இதெல்லாம் ஒரு ஆடையா? அப்ப இவங்க ஆடை அணிந்தும் என்ன செய்யறாங்க, நிர்வாணமா இருக்கிறார்கள். அப்ப இதையும் குறிக்காது. அதே மாதிரி ஆடை அணிந்து நிர்வாணம் என்பதுல கனத்த ஆடை கூட அணிங்க, ஆனா உடம்பு புட்டுச்சு இருக்கிற மாதிரி அணிஞ்சா அது ஆடையா? நிர்வாணமா இருக்கும்போது எந்த மாதிரியான உணர்வு ஒரு ஆம்பளைக்கு ஏற்படுத்துமோ அதே மாதிரி வந்து இறுக்கமான ஆடை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா? இறுக்கமா டைட்டா பிடிச்ச மாதிரி ஒரு ஆடையை அணிந்து கொண்டு ஒரு பெண் வெளியே போனால்னு சொன்னா இவன் ஆடை உடம்புலாம் மறைச்சிருந்தாலும் சரி, ஃபுல் ஹேண்ட் சட்டையே போட்டுக்கிட்டா, ஃபுல் பேண்டே போட்டுக்கிட்டா, தொப்புலாம் தெரியல, ஆனா புட்டிச்சுக்கிட்டு இருக்குது உடம்பு முழுசு. அப்படி இருந்தா இது ஒரு ஆடையா? இது வந்து இது கண்டிப்பா ஒரு ஆம்பளைக்கு வந்து சீண்டுமா சீண்டாதா? அவனை பாதிக்குமா பாதிக்காதா? அப்ப இவங்க தான் காசியாத்தும் ஆரியாத்தும், இவங்களும் ஆடை அணிந்திருக்கிறார்கள், ஆனா நிர்வாணமா இருக்கிறார்கள். அப்ப மறைக்கப்பட வேண்டியது கொஞ்சம் லூசா இருந்தா தான் என்ன செய்யும், உடம்பு வந்து ஒழுங்கா அது மறைக்கும். மெல்லிய ஆடையாவும் இருக்கக்கூடாது, எல்லா பகுதியும் மூடக்கூடிய வகையில் அந்த ஆடை இருக்க வேண்டும். ஆடை மூணு கண்டிஷன் இருக்கிறது. மெல்லிசா இருந்துடக்கூடாது, பட்டும் படாம என்ன செய்யும், உடம்புடைய கலரை காட்டக்கூடிய வகையில அந்த துணி வாயில் மாதிரி இருக்குன்னு வைங்களேன், அது மாதிரி மெல்லிசா இருந்துச்சுன்னு சொன்னா கண்ணாடி சேலை மாதிரி இருக்குன்னு வைங்க, அதெல்லாம் அணிஞ்சு அணியாம, அல்லது நல்ல சேலை அணிஞ்சு சில இடத்துல தெரிகிற மாதிரி இருக்கு வேணும்னு விடுறது, சில இடத்துல தெரிகிற மாதிரி விடுறது, இந்த மாதிரி ஆடை அணிஞ்சாங்கன்னு வைங்க, அல்லது கவுனு மட்டும் போட்டு வரா, குட்டப்பாவாடை போட்டுட்டு போறாங்கன்னு வைங்க. அப்ப குட்டப்பாவாடை போட்டா முழங்கால் கீழே தெரியுதா இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு ஆடைகள் அணிந்தாலும் சில உறுப்புகளை மறைத்தும் சில உறுப்புகளை மறைக்காமல் இருக்குமே ஆனால், மெல்லிசாயிரும் முழுசையும் மறைத்து மெல்லிசா இருந்தாலும் அது நிர்வாணம். அல்ல சில உறுப்புகளை மறைத்து சில உறுப்புகளை மறைக்காமல் இருக்குமே ஆனால் அது கூட ஆடை அணிந்தும் நிர்வாணம் தான். முழுசாக மறைத்து இறுக்கமாக இருக்குமே ஆனால் அதுவும் நிர்வாணம் தான். ஏன் அந்த மாதிரியான ஒரு போய்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆம்பளை வந்து பாப்பானா இல்லையா, அவளை பார்த்து ரசிக்கிறானா இல்லையா? நிர்வாணங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தான் அவனுக்கு ஏற்படுத்துகிறது. அப்ப இந்த மாதிரியான காசியாத்துன் ஆரியாத்துன், ஆடை அணிந்தும் நிர்வாணிகளாக இருப்பார்கள். மாயிலாத்துன் முமீலாத்துன், அது அத தழுக்கி மினுக்கி நடக்கிறது இருக்குல்ல, அது அணிஞ்சது மட்டும் இல்லாம சும்மா பிறந்து போக வேண்டியதானே. அந்த பொம்பளைகளுக்கு அந்த தழுக்கிறதுக்குன்னு ஒரு தனி ஸ்டைல் நட இருக்கிறது. பேச்சுல வந்து அதுக்குன்னு ஒரு தனி பேச்சு இருக்கு பாருங்களேன். சும்மா சாதாரணமா பேசினா யாரையும் ஒண்ணும் செய்யாது. அது பேசும்போது ஒரு மாதிரியா இழுத்து ஒரு கொஞ்சி அந்த பேச்சுல வந்து சாதாரண பேச்சு பேசினாலும் ஆம்பளைக்கு என்ன செய்யும், ஏதோ ஒரு இவங்க வேற ஒரு அர்த்தத்தில் நம்மகிட்ட பேசுறாங்கன்னு இவனை நினைக்க வைக்கும். அவங்க ஒரு பேசாவிட்டாலும் கூட இவனுடைய மனசுல என்ன செய்யும், அப்படி எல்லாம் சொல்றாங்களா, தகுலான பில் கவுல், குலைந்து பேசாதீர்கள். குலைந்து பேசினா என்னவாக, எத்துமா உள்ளது ஃபீ கல்பிஹி மரதும், யாருடைய உள்ளத்திலே நோய் இருக்கிறதோ அவன் வேற மாதிரி எண்ணுவான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் Quran ல. பெண்களுடைய பேச்சு என்ன செய்யக்கூடாது, குலைந்து பேசிவிடக்கூடாது. கடகண்ணிக்கு போனா கூட சாதாரண எவ்வளவு விலைன்னு கேட்கணும், அதையே ஒரு மூக்கு நாள் இழுத்துக்கிட்டு அது மாதிரி என்ன விலைன்னு கேட்கும் பொழுது அது என்ன செய்யறது, அந்த விலை கேட்கிற மாதிரி தெரியாது. அது பார்த்தா வேற என்னமோ அப்படிலாம் பேசிடக்கூடாது. பெண்கள் ரொம்ப கவனமாக பேச வேண்டும். அது மாதிரி நடக்கிறது என்ன, சாதாரணமா நடக்காம ஒரு பக்கம் சாஞ்சி சாஞ்சி நடக்கிறது. ஒரு பக்கம் சாஞ்சி சாஞ்சி நடக்கும் என்ன செய்யும், பார்க்கும்போது அடுத்தவர்களுக்கு ஒரு மாதிரியான ஒரு எண்ணங்களை உண்டாக்கும். அப்ப வந்து தழுக்கி மினுக்கி நடக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரியான பெண்களாக ஆடை அணிந்திருப்பார்கள், நிர்வாணமாக இருப்பார்கள், தலுக்கி மினுக்கி நடப்பார்கள். இவர்கள் வந்து என்ன செய்வாங்க, சொர்க்கத்தினுடைய வாடையை கூட இவர்கள் நுகர மாட்டார்கள். ரொம்ப தூரத்தில் நிறுத்தப்பட்டிருப்பார்கள், அந்த வாசம் கூட அவங்களுக்கு படாது. அப்ப சொர்க்கத்துக்கு போகலை என்ற வார்த்தையை விட லா எஜுதுன ரீஹஹா, அதன் வாடையை கூட அவர்கள் அனுபவிக்க மாட்டார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். இது வந்து முஸ்லிம்ல 5098வது Hadhees ஆக இடம்பெற்றிருக்கிறது. அப்ப இதுல நம்ம என்ன வழங்குறோம்? பெண்கள் வந்து வெளியே போவதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்கிறது கண்டிப்பாக. குடும்ப வாழ்க்கையில ஆண்கள் வந்து ஒரேடியை இறுக்கி போட்டு ஜெயில போட்ட மாதிரி சங்கிலி போட்டு கட்டின மாதிரி வச்சிடக்கூடாது. அவங்களுடைய தேவைகளுக்கு போறதை அனுமதிக்கணும். போகும்போது இந்த கண்டிஷன்ல போறார்களா, மார்க்கம் சொல்றப்ப என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டு போறாங்க, இந்த மாதிரி ட்ரெஸ் போட்டு வெளியே போகலாமா என்பதையெல்லாம் கவனிக்கிற பொறுப்பு ஆண்களுக்கும் இருக்கிறது, பெண்களுக்கும் என்ன இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு பயந்து சொர்க்கத்துடைய வாடகை கிடைக்காது அம்மாடி அப்படி ஒரு வேலையை நம்ம செய்யறது. இன்னைக்கு வாழ்ந்த நாளைக்கு செத்து போயிருவோம், 50 வருஷம் 60 வருஷம் வாழ போறோம், 45 வயசோட எல்லாமே முடங்கி போயிடும், முடிஞ்சு போகக்கூடிய விஷயம். இந்த மாதிரி ஒரு வாழ்க்கையில இருந்து கொண்டு நம்ம என்ன செய்யக்கூடாது, மார்க்க தடுத்திருக்கிற ஒரு காரியத்தை செய்து நரகத்தின் வாசல் கூட வாசம் கூட இல்லாத ஒரு நிலைக்கு நம்ம ஆளாகிவிடக் கூடாது என்று பெண்கள் அஞ்ச வேண்டும். அதே மாதிரி வந்து நறுமணம் பூசிக்கொண்டு, நறுமணம் பூசலாம் மார்க்கு தப்பு கிடையாது, நறுமணம் பூசிக்கொண்டு இரவில் போகக்கூடாது. இரவுல போனா என்னவாக, பகல்ல நறுமணமா கூட்டங்கள் நடமாடிட்டு இருக்கும்போது பெருசாவெல்லாம் இருக்காது. நறுமணம் பூசி இரவுல நறுமணம் பூசி விட்டால் நீங்கள் இஷா தொழுகைக்கு அனுப்பாதீர்கள்ங்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு பெண்ணு வந்து நறுமணம் பூசி ஐயுமா இம்ராத்தின் அசாபத்து புகுரன் பலா யஷ்ஹது மஅனல் இஷா அல்லாஹிரா. ஒரு பெண் வந்து நறுமணம் புகூர்னு சொன்னா அந்த காலத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டா, புகை சில சந்தன கட்டை மாதிரி கட்டை இருக்குல்ல, அதை வந்து புகையை விட்டு அந்த புகை வரும்ல நறுமண வாசம், அந்த வாசத்தை அப்படி முடியை விரிச்சு போட்டு என்ன செய்வாங்க, அந்த முடியில ஏத்திக்கிடுவாங்க. அது ரொம்ப நேரத்துக்கு அந்த வாசமா இருக்குமா, அந்த முடியில எல்லாம் அந்த வாசம் ஏறிக்கிறோமா, அதுக்கப்புறம் வெளியே போன அதான் புகூருங்கிறது. நறுமண புகை போட்டு அந்த முடியில அந்த நறுமணத்தை ஏத்திக்கிடுவாங்க. அந்த சென்ட் ஸ்பிரேலமா இருந்துச்சு, இது அந்த காலத்துல உள்ள சென்ட். அப்ப இந்த மாதிரி அவர்கள் செய்து கொண்டு விட்டார்களே ஆனால் அவங்கள ராத்திரிக்கு போகக்கூடாதுங்க, இரவுல போகக்கூடிய நேரத்தில் இருட்டு நேரம், அந்த வாசத்தினாலேயே ஒருவனுக்கு என்னவாக எண்ணங்கள்லாம் வரும். இரவு நேரத்தில் அவன் என்ன வேண்டாலும் செய்வதற்கு அவனை தூண்டும். பலவிதமான யார் நம்மளை கண்டுபிடிக்க முடியாதுன்னு நினைக்கும் போது என்ன செய்வான் அவன், தப்பு தண்டா செய்வதற்கு அதை எத்தனைப்பான். அதனால வந்து பெண்கள் வந்து என்ன செய்யக்கூடாது, அது பள்ளிவாசல்ல இருந்து கொண்டு இரவுல இருந்துட்டு தொழுது திரும்பி போவாங்க. அப்ப பள்ளிவாசல் லைட்லாம் கிடையாது அந்த காலத்துல, இப்படிலாம் லைட் இருந்துச்சு. அதெல்லாம் கருத்துல கொண்டு ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இந்த மாதிரி அவங்க வந்து இஷாவு தொழுகைக்கு வரக்கூடாது, இஷாவுக்கு அனுப்ப வேணான்ட்டாங்க. அதே மாதிரி இதா ஷஹிதத்து இஹ்தா குன்னல் இஷா, ஒரு பெண் இஷா தொழுகைக்கு வருவதாக இருந்தால் இரவுக்கு தான் இதை கண்டிஷன் போடுறாங்க, பகல்ல போட்டு வெளியே போறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா அந்த அந்த சென்ட் கூட வந்து மனுஷனை வந்து ஒரு கெட்ட வாடை நீக்கிற அளவுக்கு போட்டுக்கலாமே தவிர தன்னளவுக்கு அப்படி வந்து பார்த்தா வரணுமே தவிர இங்க இருக்கும்போது அங்க அடிக்க கூடாது. ஏன் அது வந்து ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஒரு அடுத்தவர்களுடைய கவனத்தை ஈர்ப்பதற்காக ஒருத்து ஐயுமா இம்ராத்து இஸ்தாத்தரத்து, ஒரு பெண்ணு வந்து அத்தர் நறுமணம் பூசிக்கொண்டு போகிறாள், எதுக்காக வேண்டி, இங்க போட்டா போறவன் நம்மளை திரும்பி பார்ப்பான் என்ற எண்ணத்திலே போட்டுக் கொண்டு போனாலே ஆனால் பகைய சானியா, அவள் ஒரு தவறான நடத்தை உடையவள் தான், அவதான் அப்படி போடுவாங்கிறாங்க. அப்ப நறுமணம் போடுவதில் கூட எப்படி நறுமணமா இருக்கணும், நம்முடைய துர்வாடை இல்லாம இருக்கிறது ஒரு மனுஷனுக்கு ஒரு அவசியம், அது சுகாதாரத்தை சேர்ந்ததாகிவிடும். அந்த அளவுக்கு நறுமணம் போட்டுக் கொள்ளணுமே தவிர அந்த போடக்கூடிய பகல்ல போடக்கூடிய நறுமணங்கள் கூட என்னவா இருக்கக்கூடாது. இந்த நறுமணத்தினால தூரத்துல உள்ளவர்கள்லாம் அவனு போகும்போது திரும்பி பார்ப்பான், வர முடியே அந்த சந்தில திரும்ப முடியே பார்த்துருவான், அவனுக்கு வாசம் வருது, யாரும் வரப்போறாங்களே அப்படின்னு அவனை சுதாரிக்க வைத்து என்ன செய்யும், நின்று காத்துக்கிட்டு இருந்து பார்ப்பான். அந்த மாதிரியான நறுமணங்கள்லாம் இப்ப தயார் பஜார்ல விற்கிறது. அதெல்லாம் வீட்டுக்குள்ள போட்டுக்கணும், யாரு வேணாண்டது. அதுக்குதான் ஒருத்தர் கணவன் ஒருத்தர் இருக்கிறான்ல, அவனை ஈர்ப்பதற்காக வேண்டி அதை பயன்படுத்திக் கொள்ளணுமே தவிர வெளியே போவதற்கெல்லாம் அந்த மாதிரி போடக்கூடாது என்பதை நம்ம என்ன செய்யணும். இது முஸ்லீம்ல 673 675 ஆகிய Hadhees கள்ல இடம் பெற்றிருக்கிறது. இதுல வந்து இன்னொரு விஷயத்தை நீங்க கவனிக்கணும். வெளியே போறாங்கல்ல, இந்த வெளியே போகும் பொழுது இந்த மாதிரிலாம் போகலன்னு சொன்னா அதுதான் இன்னைக்கு நாட்டுல உள்ள எல்லா விதமான இல்லற பிரச்சனை, தாம்பத்திய குறைபாட்டுக்கு எது காரணமா இருக்கிறது? பெண்கள் வந்து இந்த மாதிரி தாறுமாறாக ஆடை அணிந்து வெளியே போறாங்கல்ல, இது ஒரு சாதாரண பிரச்சனை எல்லாரும் எடுத்துக்கிறாங்க. இதனுடைய பாரதூரமான விளைவுகள் யாருக்குமே தெரிகிறது இல்லை. இன்றைக்கு நீங்கள் பார்த்தீர்களே ஆனால் அதிகமான குடும்பங்கள்ல வந்து கணவன் மனைவி சந்தோஷமா இருக்க முடிவதில்லை. ஏன் முடியதில்லை? என்ன இப்ப நடந்து போச்சு? சந்தோஷம்னா என்ன? ஆம்பளை வந்து மனைவிட்ட வந்து ஈர்க்கப்பட்டு நம்ம மனைவிட்ட சந்தோஷமா அப்படி ஈடுபாடுவான் இல்லையா, அந்த மாதிரி இல்லறத்துல ஈடுபடக்கூடிய வகையில் அந்த தன்மை வந்து நம்ம தாத்தா காலத்துல இருந்த அளவுக்கு நம்ம வாப்பா காலத்துல இல்ல, நம்ம வாப்பா காலத்துல இருந்த அளவுக்கு இப்ப இந்த காலத்துல இல்ல, குறைந்திருக்குங்க. எது குறைந்திருக்கிறது? தாம்பத்தியங்கிற அந்த இல்லற வாழ்க்கையில வந்து ஒரு ஈடுபாடு வந்து ஆண்களுக்கு குறைந்து விட்டது. அதனால இந்த காலத்துல என்ன பண்றாங்க, வகை வகையா இல்ல மெடிசன்ல தான் இப்ப ஆண்மையே ஓடுகிறது. என்ன ஓடுகிறது? அவன் வைத்தியம் ஆண்மைக்கு அந்த வைத்தியம், பேப்பரை திறந்தா பக்கம் விளம்பரம், ரெண்டு பக்கம் விளம்பரம், TV யை திறந்தா என்ன செய்யறாங்க, சித்த வைத்தியம் உட்காந்துக்கிறாங்க. உங்களுக்கு அது வைத்தியம் வேணுமா, இது வைத்தியம் நடக்குதா இல்லையா? எல்லாம் எதனால இது அவனுக்கு மார்க்கெட் ஓடுது? அவ்வளவு பேர் பஞ்சாயத்துல இருக்கான்னு அர்த்தம். அதாவது ஒருத்தன் ரெண்டு பேரும் இல்ல, எக்கச்சக்கமான பேர் வந்து TV யில உட்காந்துக்கிட்டு என்ன செய்யறது, உங்களுக்கு ஆண்மைக்கு நாங்க வைத்தியம் பண்றோம், நீங்க வாங்க, 4 மண்டலம் 5 மண்டலம்னு சொல்லிட்டு என்ன செய்யறான், பல்லாயிரக்கணக்கான ரூபாய்களை புடுங்குறான். அது மாதிரி பலவிதமான இதுகளை போடுறாங்களே. அரசாங்கத்துல என்ன செய்யணும், சட்டசபையில போட்டு நாள் அடிக்கிறாங்க. சட்டசபையில அரசாங்கத்துல சித்த வைத்திய பிரிவுல கொண்டு போய் கொடுத்து அவன் லபுபு சகீர்னு என்னத்தையோ ஒண்ணு தயார் பண்ணி அதை கொண்டாந்து எம்எல்ஏக்கெல்லாம் கொடுத்து நீங்க டெஸ்ட் பண்ணிட்டு சொல்லுங்க. விவாதம் நடத்தி ஞாபகம் இருக்கா? 6 மாசத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு சட்டசபையில தமிழ்நாடு டாம்கால் வச்சிருக்கான் தமிழ்நாட்டுல. இந்த டாம்கால்ங்கிற நிறுவனத்தின் மூலமாக என்ன செய்யறான், இந்த மாதிரி ஆண்மை விருத்திக்காக வேண்டி ஒரு லேகியம் தயார் பண்ணியிருக்கிறான். அந்த லேகியத்தை கொடுத்து எம்எல்ஏக்கெல்லாம் டெஸ்ட் பண்றது நாளைக்கு சொல்லுங்கிறாங்க சட்டசபையில. அப்ப என்னது, சட்டசபையில நம்ம பிரதிநிதிகளுக்கு அந்த பஞ்சாயத்து இருக்குது. நல்லா திங்கிறான்ல, இதுன்னு அர்த்தம். அப்ப என்ன விஷயம், இதுக்கெல்லாம் என்ன காரணம்னு ஆராய்ச்சி பண்றாங்க. ஏன் என்ன நடந்து போச்சு? இப்ப நல்லா தான் சாப்பிடுறோம், நல்லா தான் உழைப்பு செய்யறோம். அப்பதான் ஆராய்ச்சி பண்றான், ஏன் திடீரென்று அந்த ஆண்களுக்கு வந்து மனைவிமார்கள் மீது உள்ள ஈர்ப்பு தன்மை ஏன் குறைந்திருக்கிறது? ஏன் அவர்களை பார்த்த உடனே இவர்களுக்கு ஏன் அந்த இச்சைகள் வந்து வரமாட்டேன் என்கிறது, ஒழுங்காக ஈடுபட முடியல என்று சொல்லி எதுக்கு டாக்டர்களை தேடி என்ன செய்யறான், அலைகிறான் என்று பல விதங்கள் ஆராய்ச்சி பண்றாங்க. ஆராய்ச்சி பண்ணி இப்ப அமெரிக்காவில் ஆராய்ச்சி பண்ணி ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்கான். என்ன கண்டுபிடிச்சிருக்கான்னு கேட்டா, இந்த குடும்ப வாழ்க்கையில ஆம்பளைங்கள் வந்து மனைவிமாரோட சந்தோஷமா இல்லாத காரணம் என்ன என்று சொன்னால், வெளி உலகத்தில் பல கோலத்தில் பெண்களை பார்க்கிறார்கள். அவர்கள் மனைவியை விட அது ஈர்க்கத்தக்கதாக இருக்கிறது. ஒரு மாதிரி டைட்டா போட்டுக்கிட்டு ஒரு மாதிரி வந்தான்னு வைங்களேன், அது ரொம்ப என்ன கம்பேர் பண்றான் டக்குன்னு, நம்ம கொண்டாடி இப்படி இல்லையா, அவங்க அப்படிதான் நினைப்பான். மூடிக்கிட்டு அது சாதாரணமா போனா அவன் பாட்டு பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். இவங்க வந்து ஆடை, இந்த ரசூலுல்லாஹ் சொன்னாங்களே இந்த 3 சைஸ் ஆடை அணிந்தும் நிர்வாணம், அந்த மாதிரியான ஆட்களை ரோட்ல பாத்துக்கிட்டு இருக்கும் பொழுது அடிக்கடி பார்க்கக்கூடிய நேரத்துல என்ன பண்றான்னு கேட்டா, அவன் வந்து என்ன அவங்க தான் வந்து ஒரு உள்ளுறுப்பையெல்லாம் காட்டுற மாதிரி இருக்கிறாங்களே, அது வந்து அதனுடைய கனபரிமாணங்களை அந்த மாதிரியான ஒரு ட்ரெஸ்ஸை அணிந்து கொண்டிருக்கும் பொழுது இவனுக்கு என்ன பண்ணுகிறது, அதுல ஒரு ஈர்ப்பு தன்மை மாதிரி வந்து அது மாதிரி இல்லையே என்று மனைவியை பத்தி நினைக்கும் பொழுது அவனுக்கு லைக் வர மாட்டேங்கிறது. கெட்ட வேலைக்கெல்லாம் விபச்சாரத்துக்கெல்லாம் ஓடி போயிடுறான் ஒழுங்கா, அதுக்கெல்லாம் டாக்டர் தேட மாட்டேங்கிறான். மனைவியோட இல்ல நடத்துவதற்கு மட்டும்தான் டாக்டர் தேவைப்படுதுன்னா என்ன அர்த்தம்? ஏன் உன் மனைவி உன்னை ஈர்க்க முடியல? பெண்கள் வெளியே இந்த மாதிரி போவது என்பது பெண்கள் பிரச்சனை இல்ல, அது ஆண்களுடைய பிரச்சனை. ஆண்கள் பிரச்சனை மட்டும் இல்ல, வீட்டுல இருந்து புருஷனோட வாழக்கூடிய ஒரு பெண்ணையும் பாதிக்கிற ஒரு பிரச்சனை. ஒருத்தி வெளியே அந்த மாதிரி போனால்னு சொன்னா அவளால் இந்த குடும்ப பெண்ணும் பாதிக்கப்படுகிறாள், அவளுக்கு புருஷனா இருக்கிற ஆணும் பாதிக்கப்படுகிறான். நிறைய கம்ப்ளைண்ட் இது மாதிரி தான் வந்து கொண்டிருக்கிறது. இது ஒரு பெரிய பஞ்சாயத்தாக என்னன்னு கேட்டா, இந்த மாதிரி வெளி உலகத்தில் பலவிதமான அசிங்கமான தோரணையில பல ரொம்ப சொல்லவே முடியவில்லை. விமானத்துல வந்தா ஒரு பனியன்ல எழுதி வச்சிருக்கா, என்னை எடுத்துக்கொள்ளு. அது இங்கிலீஷ்ல என்னமோ என்ன வார்த்தைங்க அது, டேக் மீயா என்னமோ எழுதி வச்சிருக்கா. நாங்க வந்தோம், டெல்லியில இருந்து வந்துகிட்டு இருந்தோம். டெல்லியில இருந்து வந்தோம்னு சொன்னா பனியன்ல எழுதி என்ன எடுத்துக்கொள்ளுங்கிறான். அப்ப இந்த இப்படி எல்லாம் வந்து வெளியில ஒருத்தன் பார்த்தான்னு சொன்னா அது என்னத்தை ஏற்படுத்துகிறது? பலவிதமான ஒரு எச்சை ஏற்படுத்துமா இல்லையா? இது நான் வந்து குறைந்தபட்ச வார்த்தையை சொல்றேன், இதை விட அசிங்கமான எழுதி வச்சுட்டு இருக்காங்க. இதெல்லாம் குறைந்தபட்ச ஒரு வார்த்தை தான் இது. அப்ப இந்த மாதிரி எல்லாம் பெண்கள் வெளியே நடமாடும் பொழுது அவர்களையோடு என்ன செய்கிறான், கம்பேர் பண்ணுகிறான். ஏன்னா இப்போ கூட ஒரு அந்த மனோதத்துவ நிபுணர் வந்து இந்த வார பத்திரிகையில கூட ஒருத்தர் வந்து இந்த இது சம்பந்தமான நிபுணர் கூட சொல்றாரு, இது நுகர்வு கலாச்சாரத்தினுடைய உலகமா இருக்கிறது. ஒரு பொருளை பார்த்துட்டோம்னு சொன்னா என்னவா, அதை விட அட்வான்ஸ் மாடல் வந்து அதுக்கு ஆசைப்படுறோம்ல. செல்போன் வாங்கிட்டோம், வாங்கும்போது சும்மா ஒரு பயன்படுத்திட்டே இருப்போம். அதை விட ஒருத்தர் நல்லா வச்சிருந்தான்னு வைங்களேன், இதை தூக்கி போட்டு அதை வாங்கணும்னு நினைக்கிறோமா இல்லையா? அந்த காலத்துல மாதிரி இப்ப இல்ல, ஒரு கார் வாங்கினா 25 வருஷம் அதே வச்சுக்கிட்டு இருக்கிறான். இப்ப என்னன்னு கேட்டா மாசத்துக்கு ஒரு கார் மாத்துறான். என்னது புதுசு புதுசா வர வர மாத்தணுங்கிற ஒரு மென்டாலிட்டி உலகத்துல இருக்கக்கூடிய நேரத்துல அது இதுலயும் அப்படி வருகிறது. எதுல வருது? குடும்ப விஷயத்துல என்ன வருதுன்னு கேட்டா, வெளியில வந்து இந்த மாதிரி மினுக்கிக்கிட்டு வரக்கூடிய ஆட்கள்லாம் யாரா இருப்பாங்கன்றா கொஞ்சம் பர்சனாலிட்டி உள்ளவங்க அப்படி வருவாங்க. அப்ப என்ன விளங்குகிறது? வெளியே இந்த மாதிரி தங்களுடைய அவயவங்களை மற்றவர்கள் பார்க்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் ஒரு சராசரி ஏஜில் உள்ளவங்களாகவோ கொஞ்சம் அதிக ஈர்ப்பு உள்ளவர்களாகத்தான் இருப்பார்கள். சாதாரணமா இருக்கிறவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அப்படி நம்மள போய் காட்டி பார்க்க போறான் அப்படிங்கிறவங்க அப்படி வரமாட்டார்கள். அப்படி அப்ப கம்பேர் பண்ற மாதிரி இருக்கா இல்லையா?
இது நான் வந்து இது ஒரு அசிங்கமா நீ நினைச்சிடக்கூடாது. கண்டிப்பா அந்த பாதிப்பு ஏற்பட்டு குடும்பங்கள்ல ஏற்பட்டு இருக்கிறது, குடும்ப வாழ்க்கை நாசமாகி கொண்டிருக்கிறதுக்கு இதெல்லாம் காரணம். இதெல்லாம் உடைச்சு சொல்ல இயலாது. அவ்வளவு விஷயங்களை இப்ப விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சு இந்த பெண்களுடைய ஆடை வந்து குடும்ப வாழ்க்கையை பாதிக்கிறது இந்த மாதிரி. அதே போல வந்து இப்ப TV பாக்குறீங்க, அந்த காலத்துல TV எல்லாம் என்ன, அந்த ஒரு ஆம்பளை பொம்பளை காட்டினா கூட ஒரு 10 அடி வித்தியாசம் வச்சுதான் பார்ப்பாங்க. இங்க காதுல அங்க நின்றானா காதுல அங்க நிப்பா, அங்கதான் தொடக்கூட மாட்டாங்க. அப்படியான ஒரு காலத்துல சினிமா வந்துட்டு இருந்த காலத்துல எல்லாம் என்ன செய்யல, பெரிய பாதிப்புலாம் ஏற்படல. இப்ப உள்ள இந்த சினிமாக்கள்ல காட்டக்கூடிய இந்த காட்சிகள் பணத்திற்காக வேண்டி உடலை விற்கக்கூடிய ஒரு தன்மையில பெண்கள் எல்லாம் காட்சி தரும் பொழுது அதையே உட்கார்ந்து ஒருத்தன் பார்த்தான்னு சொன்னா அவனுக்கு எப்படி அவன் மனைவி அழகானவளா தெரிவா? சைக்காலஜிக்கலா நான் கேட்கிறேன். இந்த அவன் ஒன்னும் பெரிய அழகிலாம் கிடையாது, எல்லாம் மேக்கப் ஷோ தான். இருந்தாலும் கண்ணுக்கு அப்படி தெரிகிற மாதிரி காட்டுறாங்கல்ல, கண்ணுக்கு அப்படி தெரிகிற மாதிரி காட்டி அதையே உட்கார்ந்து பார்த்துட்டே இருந்தான்னு சொன்னா, 10 மணி வரைக்கும் பார்த்துட்டு இருந்தான்னு சொன்னா அப்புறமேல அவன் மனைவியின் பக்கம் எப்படி ஈர்க்கப்படுவான்? அதை விட ஒரு சிறந்தது இருந்தா தானே ஈர்க்கப்படுவான். அப்ப அதை விட கம்மியா தானே இருக்குது. அந்த மாதிரியான இதெல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல நம்ம சாதாரணமா பார்த்துட்டு இருக்கிறோம், அது எங்க வேட்டு வைக்குன்னு வழங்க மாட்டேங்குது. இது மாதிரியான காட்சிகளை பார்க்கிற காரணத்தினால இல் வாழ்க்கை அவன் என்ன செய்யறான், நமக்கு ஏதோ கோளாறுன்னு நினைச்சிடறான். அவன் மனைவி நெருங்குனா அவன் நாட்டுமே வரமாட்டேங்குது. ஏன்? அவன் கோளாறுலாம் கிடையாது, இதுதான் காரணம். நீ ஒரு வாரத்துக்கு இந்த TV பார்க்க மாட்டேன், இந்த மாதிரியான வேலை அது மாதிரி போய் இந்த நீச்சல் குளம் இதுக்கெல்லாம் போய் போக மாட்டேன்னு இருந்து பாரு, டக்குன்னு மாறும். என்னமோ உடம்புல என்னமோ ஒரு பெரிய சக்தி புகுந்த மாதிரி தெரியும். ஒரு வாரத்துக்கு டெஸ்ட் பண்ணி வேண்டா பாருங்க, யாருக்கு இந்த மாதிரியான எந்த டாக்டர்லையும் போக தேவையில்லை. இல்லற வாழ்க்கையில யாருக்கு, உண்மையாவே சொல்கிறேன், இல்லற வாழ்க்கையில யாருக்காவது பஞ்சாயத்து இருக்குமே ஆனால் நீங்க என்ன செய்யுங்க, இந்த சினிமா TV யை மொத்தத்தையும் மூடி வச்சு விடுங்க. ஏதோ Bayan இருந்தா போட்டு வேணா பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அது இல்லாம அதுக்கான மொத்தத்தையும் மூட்ட வேண்டியது இல்லை. News பார்க்க விரும்பினா பாத்துக்கிறங்க, மற்ற நேரத்துல நீங்க மூடி வைத்து விட்டு வெளி உலகத்துல இந்த மாதிரி எங்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு கேடுகட்ட நிலையில் பெண்கள் நடமாடுவார்களோ அது போன்ற இடங்களை தவிர்த்து கொண்டு நீங்கள் ஒரு வாரம் இருந்து பார்த்தீர்கள் என்று சொன்னா உங்களுடைய கண்களுக்கு உங்கள் மனைவிமார்கள் ஈர்க்கத்தக்கவர்களாக தென்படுவார்கள். இல்லறம் வேற மாதிரி மாறிவிடும். அப்ப வெளியே போறதுங்கிறது சாதாரண மேட்டர் இல்ல. ஒட்டுமொத்த மனித குலத்தையே இந்த பிரச்சனையில ஏற்பட்டதுனாலதான் ஆணுக்கு பெண்ணோட சந்தோஷமா இருக்க முடியவில்லை. சந்தோஷமா இருக்க முடியவில்லைன்னு என்ன ஆகுறது, இவனுக்கு வந்து முடியவில்லை என்று ஆகிறது. உண்மைதான். ஏன் முடியல? இவனுடைய கம்பேரிசம்ங்கிற மனசுல வந்து மூளை தானே எல்லாத்தையும் சிந்திக்கிறது. கம்பேர் பண்ண அந்த ஆசையை தூண்டுவதற்கெல்லாம் ப்ரோக்ராம் அங்கான இருக்கிறது. அது இருக்கிற மாதிரி இருந்தா தான் அந்த மூளை என்ன செய்யும், அப்படி ஒரு உத்தரவு உங்களுக்கு போடும், இல்லைன்னா உங்களுக்கு போடாது. அப்ப அந்த மாதிரி வந்த பிறகு என்ன ஆகுதுன்னா பெண்களுக்கு அந்த இல்லற சுகம் கிடைக்கலன்ற உடனே வேற மாதிரி தப்பு தண்டாக்கள் தூண்டுவதற்கும் இது காரணமாயிருக்கு. ஆம்பளை சரியா இல்லைன்னா அவன் சரியா தான் இருக்கிறான். சரியா இருக்கிறவனை சரியா இல்லாமல் டெம்பரவரியா தற்காலிகம் ஆக்குறது எது? இந்த வெளி உலகத்தில் காணக்கூடிய காட்சிகளும் படங்கள். இதுல வந்து இன்னும் சொல்ல போனால் யாரெல்லாம் வந்து இந்த அசிங்கமான காட்சிகளோட முழுசாகவே அதுக்குன்னு படங்களும் தயாரிக்கிறாங்க. அதை உட்காந்து பாக்குறான். அந்த TV யில பாக்குற பாட்டு ரொம்ப அசிங்கமா தான் இருக்கிறது. அதுவே புளு பிலிம் லெவலுக்கு தான் இப்ப இருக்குது ஏறக்குறைய. ஆனா அதையே அதுக்குன்னு உள்ளதை வாங்கி பார்த்தான்னு வைங்க, அவன் டோட்டல் ஃபெயிலியர். அவனுக்கு அவன் கண்ணை கொண்டு மட்டும்தான் அவனுக்கு இன்பம் அனுபவிக்க முடியுமே தவிர அவனுக்கு உடம்பு கொண்டு ஒண்ணும் செய்யவே முடியாது. மொத்தத்துக்கு என்னவாயிரும், அவனுக்கு நாசமா போயிடும். அவனால குடும்ப வாழ்க்கையில அவன் அதுக்கெல்லாம் நல்லதுன்னு நினைக்கிறான், மொத்தத்தை பாதிச்சு நாசமாக்குகிறது. அப்ப இந்த பெண்கள் வந்து ஒரு லிமிட்டுக்கு மேல வந்து இந்த மாதிரி போனார்களே ஆனால் எவ்வளவு பெரிய கேடு ஏற்படுதுன்னு பாருங்க. அவளுக்கு இந்த ஈவ்டீசிங் நடத்துறதுக்கு அதான் காரணமா இருக்கிறது. பெண்களை சீன்றான்ல, அதுக்கெல்லாம் இதான் காரணமா இருக்கிறது. அது போக அவளை பாதிக்கிறது மட்டும் இல்லாம இவனையும் பாதிக்கிறது, இவனை பாதிக்கிறதும் இல்லாம வீட்டுல உள்ள பொம்பளையும் பாதிக்கிறது. இப்படி ஒட்டுமொத்த அனைத்தையும் பாதிக்கக்கூடிய ஒரு தீமை எங்கேயாவது இருக்குமா? எவ அணிஞ்சுக்கிட்டு போறாளோ அவளுக்கும் பாதிப்பு, எவ பாக்குறானோ அவன் பாக்குறதுன்னு அணிகிறா அவனையும் பாதிக்கிறது, இந்த பாக்குறவனுடைய கொண்டாட்டியும் பாதிக்குதுன்னு சொன்னா இது நல்லதா? அப்ப ஏன் இதை வந்து இது நன்மை மாதிரி, இது புரட்சிகரமான காரியம் மாதிரி என்ன செய்கிறார்கள், சித்தரிக்கிறார்கள். அதனால வெளியே போறது என்பது வந்து ரொம்ப கவனமா கேர்ஃபுல்லா இருக்க வேண்டும். பெண்களை நினைக்கணும், நம்ம வெளியே போகாமல் நம்ம இருந்தா தான் அது தப்புங்கிறத சித்தரிச்சா தான் அடுத்தவளும் போக மாட்டா. அடுத்தவ வெளியே அந்த மாதிரி போகாம இருந்தா தான் நமக்கு சேஃப்டின்னு பெண்கள் நினைக்கணும். பெண்கள் நினைக்கணும், நம்ம வந்து ஒழுங்கான ஒரு முகம் கையை தவிர மற்ற பகுதிகள் மறைத்த நிலையில் வெளியே போவதுதான் நல்லதுன்னு எல்லாரும் புரிந்து கொள்வார்களே ஆனால், எல்லாரும் அது மாதிரி நடக்க ஆரம்பித்துக் கொள்வார்களே ஆனால் என்ன ஏற்படும்? இவனையும் பாதிக்காது, அவளையும் பாதிக்காது, இவனுடைய கொண்டாட்டியும் பாதிக்காது, ஒட்டுமொத்த சமூகத்தையும் பாதிக்காது. இயற்கையான குடும்பம், இயற்கையான குடும்பவியல் என்ன செய்யுங்க வந்து கோலோச்சக்கூடிய நிலைமை ஏற்படும். அதனால இதெல்லாம் வந்து குடும்பவியல்ங்கிறத சொல்ல வேண்டியிருக்கிறது, நீங்க வேற மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடாது. யதார்த்தம் உலகத்தில் உள்ள உண்மை, மார்க்கம் சொல்லக்கூடியதை மெய்ப்படுத்தக்கூடிய அறிவியல் விஷயங்கள். அது வந்து இதை சொல்லலைன்னா என்ன செய்ய முடியாது, நீங்க இப்படியே போயிட்டே இருப்பீங்க காலத்துக்கு. இது யார் சொல்லுவா, அப்படி எதில் போய் சொல்றது? கவுன்சிலிங்கா கொடுத்துட்டு இருக்க முடியும் ஒருத்தருக்கு? யார் யார் டாக்டர் போறியன்னு கண்காணிக்க முடியும்? இது மாதிரி பொது சபையில வச்சு தான் சொல்ல முடியும். வணங்குதா? யார் யாருக்கு இந்த மாதிரி பஞ்சாயத்து இருக்குன்னு கேட்டுட்டுலாம் இருக்க முடியாது. அதனால பொதுவான முறையில் தான் சில விஷயங்கள் என்ன செய்ய வேண்டியிருக்கு, சொல்ல வேண்டி இருக்கிறது. சொல்ல வேண்டி அந்த தலைப்பு தவிர எந்த தலைப்பு போய் சொல்ல முடியுது? இதுல சொல்லாட்டி வேற எதுல சொல்றதுங்கிறேன். அதனாலதான் சொல்லப்படுதே தவிர இதெல்லாம் மார்க்கத்தில் உள்ளது. எதுக்காக வேண்டி அல்லாஹ் நம்மளை படைத்திருக்கிறானோ அதனுடைய முக்கியமான ஒரு விஷயம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால வெளியே செல்வது என்பது மார்க்கத்தில் உள்ளதா இருந்தாலும் அதுக்கு வந்து என்ன இருக்கிறது, ஒழுங்கான ஒரு கண்டிஷனோட நம்ம போய் கொள்ள வேண்டும். இது ஒரு விஷயம்.